ஏ தேவ மோனியா, என்ன விளக்கென்ன? வேற வேலை பொழப்பு டேஷே இல்லையாடா உங்களுக்கெல்லாம்? எப்போ பார்த்தாலும். பாப்பா தளபதி வெறியன் சாப்பிட்டியா? Welcome. என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பிட்டு? நமஸ்தே. இனிய இரவு வணக்கம் UK builder brother, thank you so much. Hi JK Vijay, hi JK, என்ன சாப்பிட்ட? அண்ணா உன்னை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கேட்டாங்க. ஜேகே வந்து ஏய் ஏய் கத்தாதீங்க, உள்ளே போங்க கம்மு. பதிலே சொல்லு. கேள்வியே வரலையா? எனக்கு எந்த கேள்வியும் வரல. எனக்கு எந்த கேள்வியும் வரவில்லை. ஓ என்னது? சில் சிக்கன் என்னது? அண்ணா வந்து கேட்டாங்க, ஜேகே வரலையா லைவுக்குன்ட்டு. அப்போ பேசுனது இல்லையா? Thalapathy, thank you so much. Gopalakrishnan, நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியலை. இனிய இரவு வணக்கம் பிரதர். விஸ்வநாதன் நாராயணன் ராம் ரமேஷ், எவ்வளோ பெரிய பேர். குருமா சில்லி சிக்கனா? ஓஹோ, சாப்பிட்டியாப்பா? ஒர்க்கெலாம் போயிட்டு வந்தியா ஜேகே? எப்படி போகுது ஒர்க்கெலாம்? நல்லா போகுதா? மோஜி பக்கம்லாம் போயிட்டுருக்கேன். நல்லா இருக்கேன் மேகநாதன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? Thank you so much தம்பி, thank you so much.
வச்சிருக்கேன். நான் தப்பாக பேசினதில்லை, இனிமேலும் பேச மாட்டேன். ஆனால் கலாய்ப்பேன். ஹாய் வேணுகோபால், ஹலோ. ஆமாம், நான் துபாய் தான். என்ன இப்போ அதுக்கு? மோகன், நான் பெருசாக படிக்கலை, பட் நீங்கள் போடுற கமெண்டை படிக்கிறதுக்கு எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தான் படிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க வேணுகோபால்? ஏ விளக்கெண்ண அர்ஜுன், போடா டேய் போடா. இருக்கிறவங்களுக்குலாம் நீ கொடுத்துருந்தா உன் பொண்டாட்டிக்கு எவ்வளோ யாரா கொடுக்குறது? போடா டேய், போய் வேறு வேலை வெங்காயம் இருந்தால் போய் பாடுறா போடா. வந்துட்டான் ஒரு ஃபேக் ஐடி. ஏன்டா ஃபேக் ஐடிங்கிறது உங்களாம் வேறு வேலை பொழப்பே இல்லையாடா? எப்போ எப்போ லைவ் எவ்வளோ உக்காந்துருப்பா வந்து கமெண்ட் பண்ணலாம் தான் இருப்பீங்களாடா? பொழப்பு எடுத்தவனுங்களா, தொடப்ப கட்டைங்களா? எப்போ பாரு அதே வேலை. உங்கள் ஆத்தாளுக்கிட்டையும் உங்கள் அம்மா உங்கள் அக்கா தங்கச்சிங்கிட்ட கேள்வி கேட்க வேண்டியதான்டா, பதில் சொல்லுவாங்களே. ஹாய் ராம். கோபால், நான் துபாயில் தான் இருக்கேன்ப்பா. எப்போ என்னப்பா அதுக்கு? ராம் சாப்பிட்டே ராம்? என்ன பண்ணுற, எப்படி இருக்க? ஏ போடா டேய் போடா, ஃபேக் ஐடி விளக்கெண்ண போடா. வேறு வேலை இருந்தால் போய் பாரு போடா. ராம் என்ன சாப்பிட்ட? ஓகே யாஷ் அண்ணா, பாய். Vinod brother, hello, bye.